ஒரே நேரத்தில் 12 பேர் 15 பேர் வந்து சுத்து போடும்போது எங்களுக்கு
அது நான் பெருசா எடுத்துக்கிறது இல்லை, நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ஏதோ நேரத்தில் நாங்கள் வியாபாரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா 14, 15 வயசுப்பட்ட சிறார்களே வந்து இன்னைக்கு கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமையாகி வழிப்பறி பண்றாங்க. புறப்பட்டா கூட வண்டியை வழி மறிச்சு நின்று கொடுத்தாலே கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு போறாங்க.
கொஞ்சம் கண்ணை செஞ்சுட்டா லேபரி பண்றவங்களாம் வருவாங்க, குடிகாரங்க வருவாங்க, அராஜகம் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் கொண்டு போய் காசு கொடுக்காமலாம் நம்மளை விட்டுருக்காங்க.
காவல்துறை வரும்போது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வண்டி எடுத்துட்டு போயிடுவேன். அந்த நேரம் காசு கொடுக்காம போயிடுவாங்க.
திருமங்கலம் சிக்னல் ஆரம்பிச்சு விஜயகாந்த் மண்டபம் போய் கோயம்பேடு போற வரைக்குமே எங்களுக்கு உயிருக்கு கூட உத்தரவாதம் கிடையாது. ஒரே நேரத்தில் 12 பேர் 15 பேர் வந்து சுத்து போடும்போது எங்களால் தனிப்பட்ட முறையில் எங்களால் வந்து எதிர் தாக்குதல் நடத்த முடியல.
போயிட்டு வர வழியெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்காத சம்பவம்லாம் நடக்கும். வழிப்பறி பண்றவங்க கூட நம்மளை மடக்கி இது பண்ணுவோம், ரொம்ப பண்ணுவாங்க.
காவல்துறையிட்ட வந்து நாங்கள் சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, காலதாமதமா நீங்க வரனாலதான் வந்து இந்த மாதிரி வழிப்பறி நடக்குது, நீங்க அவ்வளவு நேரம் எதுக்கு வியாபாரம் பண்றீங்க?
காவல்துறை ஒன்று இருக்க போய் தான் நம்மளால வியாபாரம் பார்க்க முடியுது.
அப்படி இருந்தும் இந்த ஆட்டோ தொழில் நாங்கள் இருந்துன்னு தான் இருக்கோம். அது நான் பெருசா எடுத்துக்கிறது இல்லை, நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு.